ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா நம்ம வீட்டில் உள்ள தோட்டத்தோட விளாக் தான் பார்க்க போறோம்.
Let me go. You said never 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 let me.
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி செடி. இல்லை, எப்போவுமே இவ்வளோ பூ பூத்ததே கிடையாது. இன்னைக்கு வந்து நிறைய பூ பூத்திருக்கு. செடியை பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு. ஸோ அதனால வீடியோ எடுத்து போடலாம் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்க வந்துட்டோம். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மருதாணி. நாங்கள் இந்த மருதாணி, செம்பருத்தி இதெல்லாம் வச்சு தான் ஹேர் பேக்கு அந்த மாதிரி சும்மா எப்பமாவது போடுறது. அதுக்கு கீழே அந்த சைடு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நவாப்பழ மரம். இது என்னன்னா மாங்கன்று. அது என்னது? அதுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா கொய்யா கன்று. இது வந்து ஒயிட் கலர் கனகாமரம். ஒரு பாட்டி வீட்டுல இருந்து எடுத்து கொண்டு வந்து வச்சோம். வேர் இல்லாம சும்மா குச்சி மட்டும் கொடுத்தாங்க. வருதா இல்லையான்னு தெரியல. வச்சு ரெண்டு நாள் ஆச்சு. ஆனா இப்படியே காஞ்சு போய் நிக்குது. வருதான்னு பார்ப்போம்.
ஓகே.
இது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா வெத்தலை கொடி. இதுவுமே நல்லா அந்த அளவுக்கு காஞ்சு போயிட்டு காஞ்சிட்டு இப்போ அந்த அங்கங்க குட்டி குட்டியா இப்பதான் தளிர் எடுத்து வருது. இது காஞ் நல்லா வளர்ந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் நான் உங்களுக்கு ஒரு வீடியோல காட்டுறேன். இது என்னன்னு பாத்தீங்கன்னா பட்ரோஸ் செடி. பட்ரோஸ்ல நிறைய கலர் இருக்குது. ஆனா எங்க கிட்ட ஒரு மூணு கலர் தான் இருக்குது. என்னன்னா பிங்க்கு, ஒயிட்டு, எல்லோ கலர் மூணுமே இருக்குது. ஒயிட் எப்பவுமே பூக்கும். ஆனா என்னன்னு தெரியல, இன்னைக்கு ஒயிட் கலர் மட்டும் பூக்கல. எல்லாமே பிங்க் மட்டும் தான் இருக்குது. எல்லோ கலர்லாம் அந்த சைடு வச்சிருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோல கண்டிப்பா காட்டுறோம். இது வந்து பாத்தீங்கன்னா எல்லோ கலர் பட்ரோஸு. இது வந்து கீழே வச்சதுனால ரொம்ப வேகமா ஸ்ப்ரெட் ஆகி நல்லா அழகா பூத்து நிக்குது.
தண்ணி ஊத்துனா எல்லாம் வந்து வாடிட்டே தான் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆயிடும்.
இது என்னன்னு பாத்தீங்கன்னா பப்பாளி மரம். இது வந்து நாங்க வைக்கவே இல்லை. சும்மா நம்ம சாப்பிட்டு போட்டிருப்போம் இல்லையா விதை, அதுல இருந்து அதுவே தழுத்து வருது. இது வந்து ஒயிட் கலர் ரோஸ் செடி. இது வந்து பன்னீர் ரோஸு. ஆனா இப்போ வரைக்கும் பூக்கவே இல்லை. ஆனா நல்லா பூக்குன்னு சொல்லி கொடுத்தாங்க. ஆனா இப்போ வரைக்கும் ஒரு இது கூட பூக்கவே இல்லை. ஆனா நல்லா வளர்ந்துட்டே மட்டும் போகுது. இது என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லோ கலர் ரோஸ் பூ. இதுல இருந்து நாங்க நிறைய நிறைய பூ பறிச்சிட்டோம். இப்போ பூ அடுத்த மொட்டு வச்சிருக்குது. இந்த பாத்தீங்கன்னா இதுதான் அடுத்த பூ மொட்டு வச்சிருக்குது. இதுல இதுக்கு உரம் பாத்தீங்கன்னா முட்டை ஓடு, வெங்காயத்தொலி, நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ற வெங்காயத்தொலி எல்லாம் இதுல போட்டோம் அப்படின்னா இதுக்கு நல்லா உரமாகும்னு சொல்லிட்டு எங்க அண்ணி போட்டு வச்சிருக்காங்க. நானும் அந்த செடியெல்லாம் பார்க்க மாட்டேன். சும்மா வீடியோ எடுக்கணுன்றதுக்காண்டி மட்டும் வந்திருக்கேன்.
இது என்னன்னு பாத்தீங்கன்னா இது இருவாச்சி மல்லின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பக்கத்துல என்ன இருக்குன்னா கரிசலாங்கண்ணி. அது கீரை வகையை சேர்ந்ததான், ஆனா யாருமே சாப்பிட்றது கிடையாது. ஹேர் பேக்குக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்றதுக்காண்டி வச்சிருக்கோம். பிச்சி. இது வந்து எங்க ஊர்ல பிச்சிப்பூன்னு சொல்லுவாங்க, நிறைய இடத்துல ஜாதி மல்லின்னு சொல்லுவாங்க. உங்க ஊர்ல என்ன பேர் சொல்லி இதை சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இது என்னன்னு பாத்தீங்கன்னா ஓமா இலை சொல்லுவாங்க. இது எதுக்காக அப்படின்னா வச்சிருக்கோம்னா குழந்தைங்களுக்கு வந்து சளி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த இலையை எடுத்து தோசைக்கல்ல போட்டு ட்ரை பண்ணி அதோட சாறு எடுத்து கொடுத்தோம்னா உடனே குழந்தைங்களுக்கு சளியெல்லாம் இறக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால இந்த ஓமம் வச்சிருக்கோம். இது வந்து கத்தாழை. இது நம்ம ஹேர் பேக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நிறைய சாப்பிடவும் செய்வாங்க நிறைய பேரு. நாங்க வந்து ஹேர் பேக் போடுறதுக்காண்டி வச்சிருக்கோம். என்னது மிளகாவா? இது வந்து மிளகா செடி. இது எதுவுமே வைக்கல, அதுவே விதையில இருந்து வந்துச்சு. இது அடுத்து என்ன பூ பார்க்க போறோம்னா செவந்தி பூ பார்க்க போறோம். செவந்தி பூல பாத்தீங்கன்னா மூணு கலர் வச்சிருக்கோம். ஒண்ணு வந்து இந்த ஒயிட் வித் பிங்க் மாதிரி டபுள் ஷேட் கலர் ஒண்ணு. இன்னொன்னு வந்து இந்த நவாப்பழ கலரு. இது ரொம்ப அட்ராக்டிவா இருந்துச்சு. இப்பதான் ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி வாங்கினோம் நவாப்பழ கலர் ஒண்ணு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா இந்த செம்மண் கலர் மாதிரி இருக்கு. இது பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. இந்த கலர் ஒண்ணு. இதுவும் அதோட சேர்த்து வாங்கினதுதான். அடுத்து என்னன்னு பாத்தீங்கன்னா தக்காளி செடி. தக்காளி செடியில பாத்தீங்கன்னா நிறைய தக்காளி காய் போட்டு இருக்குது. இது பழமானோடனே அடுத்து உங்களுக்கு வீடியோல நான் காட்டுறேன். இது வந்து விதை போட்டு வந்தது. அடுத்து அந்த சைடும் பாத்தீங்கன்னா நிறைய பூ வச்சிருக்குது காய் வைக்கிறதுக்காக. அதுக்கு அதுக்கு பக்கத்துலேயே பாத்தீங்கன்னா தூதுவளை. இது வந்து பாத்தீங்கன்னா இப்படி முள்ளு முள்ளா இருக்கும். நிறைய காட்டுல கூட இது நிறைய வளர்ந்து கிடக்கும். இதுவும் எதுக்காகனா குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஓமம், தூதுவளை, மிளகுலாம் போட்டு அவிச்சு குழந்தைங்களுக்கு சளிக்கு கொடுப்பாங்க. நல்ல ஒரு ரெமெடி தான். அடுத்து பார்க்க போறது என்னன்னா மல்லிகைப்பூ. இது நம்ம நார்மலா யூஸ் பண்ற மல்லிகைப்பூ தான். அதுக்கு பக்கத்துலேயே வந்து பாத்தீங்கன்னா பிங்க் கலர்ல செம்பருத்தி பூ வச்சிருக்கோம். அது இப்பதான் வாங்கி வச்சது, அதனால அது இன்னும் பெருசாகல. அதுக்கு பக்கத்துல வந்து பக்கா கொட்டை மரம் வச்சிருக்கோம். அது வந்து கொட்டையில இருந்து அதுவே முளைச்சு வருது. அதுக்கு பக்கத்துலயே மணி பிளான்ட்டும் இருக்குது. இது என்னன்னா நிறைய குட்டி குட்டியா பக்கத்துல பக்கத்துல அதுவே கருவேப்பிலை முளைச்சு வருது. இது என்னன்னு பாத்தீங்கன்னா இதுவும் ஒரு விதமான மூலிகை செடி மாதிரி தான். இது பாக்குறதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஓமா இலை மாதிரி தான் இருக்கும். இது வந்து எதுக்காக யூஸ் பண்ணுவாங்கன்னா கல்லடப்புலாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த இலை ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றதுக்காண்டி சொல்லுவாங்க. இது வளர்ந்து வரும்போது பாத்தீங்கன்னா கத்தாழை மாதிரி தான் வள வரும். ஆனா கத்தாழையே இலையா இருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். இது வளர்ந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா உங்களுக்கு காட்டுறேன். இது ரெண்டுமே பாத்தீங்கன்னா ரோஸ் செடி தான். இது வந்து டார்க் பிங்க் கலரு, இது வந்து பேபி பிங்க் கலரு. இது நிறைய செடி வாங்கினதுக்காண்டி இந்த செடி வந்து ஃப்ரீயா கொடுத்துட்டாங்க. இது வந்து வளர்ந்ததுக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்பதான் வாங்கிட்டு வந்து வச்சிருக்கோம். இது என்னன்னு பாத்தீங்கன்னா சீத்தா கண்ணு. சீத்தாப்பழம் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டு வச்சிருக்கோம். நெடுமாடு மாதிரி வளர்ந்துட்டு தான் போகுது. பழம் போடுமா என்னன்றது தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம்.
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மாமரம். மாமரம்லாம் எங்கள் ஜென்ரேஷனில் வராது, இனி ஃப்யூச்சரில் வந்தால் பார்க்கலாம். இது என்னடா இது விறகு கட்டுறாங்கலாம் நினைக்காதீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ. பக்கத்து வீட்டில் வீடு காலி பண்ணாங்க, செடியெல்லாம் பிச்சு போட்டாங்க. சரி வருதான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு மல்லிகைப்பூ அந்த இதை கொண்டு வச்சிருக்கோம், வருதான்னு பார்ப்போம். குச்சின்னு பார்த்தீங்கன்னா அடுக்கு செம்பருத்தி, இதுவும் அங்கிருந்து தான் எடுத்தோம். ரெட் கலர்ல பூக்கும். அடுக்கு செம்பருத்தி எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அப்புறம் பார்க்க ரொம்ப அழகா இருந்துச்சு. ஸோ அதனால அதையும் கொண்டு வச்சாச்சு. இது என்னன்னா இட்லி பூ சொல்லுவாங்க, எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இதுல நிறைய தடவை பூ பூத்துருந்துச்சு, ஆனா இப்ப பூ இல்லை. அடுத்த பூ பூத்துச்சுன்னா பார்ப்போம். இது பக்கத்துலேயே வந்து மருதாணியும் வச்சிருக்கோம். இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். நம்ம தோட்டத்துல உள்ள செடியெல்லாம் பார்த்திருப்பீங்க, எல்லாமே ரொம்ப அழகா இருக்கு. இன்னும் எல்லாம் பூத்ததுக்கு அப்புறம் அடுத்த வீடியோல கண்டிப்பா சொல்றேன். இன்னும் உங்களுக்கு தெரிஞ்சு சீக்கிரமா வளர்ற மாதிரி ஏதாவது செடி இருந்துச்சுன்னா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க, அதையும் வாங்கி வச்சிடலாம். பாய், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.